அனைவருக்கும் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் நேற்று உயிரிழந்திருக்கிறார். அவருடைய மறைவு நமக்கு சொல்வது என்ன என்ற பொருளில்தான் இன்றைய பதிவு இருக்க போகிறது. இரண்டு விடயங்களை நான் முன்வைக்கிறேன். ஒன்று, அவருடைய வாழ்வியல். ஒருவருக்கு சராசரி வயது என்பது இன்றைக்கு 70 அல்லது 75 என்று இருக்கிறது. ஆனால் உண்மையில் அக்காலத்தில் 90 வயது. இன்றைக்கு எங்கள் வீட்டில் கூட என்னுடைய ஆத்தா இருக்கிறாங்க, அவங்களுடைய வயது கிட்டத்தட்ட 98 வயது ஆகிறது. இன்றைக்கும் நடமாட்டத்துடன் அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டு இருக்கிறார். அவருடைய வாழ்வியல் முறை ஒன்று. இரண்டாவது, விஜயகாந்தை பொறுத்தவரை ஒரு நடிகராக இருந்தாலும் கூட படத்தில் மட்டுமே நடிக்க தெரிந்தவர், தன்னுடைய வாழ்க்கையில் யதார்த்தமான வாழ்க்கையில் நடிக்க தெரியாதவர் என்று இன்றைக்கு ஊடகங்களும் மக்களும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையும் அதுதான். ஒரு நல்ல மனிதர், நேர்மையான மனிதர். அப்படி இருந்தும் கூட அவரால் ஏன் அரசியலில் சாதிக்க முடியவில்லை என்ற இரண்டு விடயங்களை பற்றி தான் இன்றைய பதிவு. முதலில் அவருடைய உடல்நிலைக்கு வருவோம். என்னதான் அவருக்கு செல்வம் இருந்தாலும் கூட கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளா அவர் வந்து ஒரு நடைபிணமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. பல்வேறு மருத்துவங்கள், அமெரிக்காவுக்கு சென்று மருத்துவம் பார்த்தாங்க, இன்னும் பல்வேறு மருத்துவ சிகிச்சைகள் பார்த்தார்கள். இருந்தாலும் அவருடைய இந்த நிலை என்பது படிப்படியாக அவரை குறைத்து இன்றைக்கு இறப்பை தழுவி இருக்கிறார். இந்த நிலைக்கு என்ன காரணம்? மரபு வாழ்க்கையை விட்டு ஒவ்வொருவரும் நாகரீகம் என்ற பெயரில் மாறியதனுடைய விளைவுதான் இன்றைக்கு 65 வயது 58 வயது என்பது சராசரி வயதாக பார்க்கப்படுகிறது. வயதாகிவிட்டது, இறந்து விட்டார் என்று பார்க்கப்படுகிறது. குறைந்தபட்சம் அதிகமா வயதாகிறது என்றால் 80 அவர் கடந்திருந்தால்தான் வயதானோர் என்று நாம் ஒரு காலத்தில் கூறிக்கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுதெல்லாம் 60 தாண்டினாலே வயதானோர் என்ற பட்டியலில் அவர் சேர்க்கப்படுகிறார். இறந்தாலும் வயது மூப்பு காரணமாக அவர் இறந்து விட்டார் என்று கூறப்படுகிறது. பல்வேறு காரணங்கள், முக்கியமாக இந்த நீரிழிவு நோயினால் பல மரணங்கள் ஏற்படுகிறது. விஜயகாந்த் அவர்கள் நீரிழிவு நோயால் இறந்திருப்பார் என்று நாம் கருதவில்லை. ஆனால் அவர் இறந்ததுக்கான காரணம் கபம். கபம் அதிகம் உடலில் கட்டியதால் ஆங்கில மருத்துவ சிகிச்சை முறையில் அதை ஒருபோதும் குணப்படுத்த முடியாது. தொடர்ச்சியாக ஆங்கில சிகிச்சை முறையில் அவர் இருந்ததால் அவரை மீட்க முடியவில்லை. இப்படி பல, ஒரு பிரபலம் என்பதால் அனைவருக்கும் தெரிகிறது. தெரியாத பலர் இன்றைக்கு இந்த வயதில் இறந்து கொண்டிருக்கிறார்கள். மரபு வாழ்க்கைக்கு அனைவரும் மாறுவதுதான் இதற்கு ஒரே தீர்வு. இது ஊழி காலம் என்று அண்ணன் மா செந்தமிழன் அவர்கள் கூறுவார்கள். ஏனென்றால் அழிவு காலம், அழிவினுடைய உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த அழிவிலிருந்து நாம் நம்மை எப்படி பொருத்தி கொள்வது, தக்க வைத்துக் கொள்வது என்பதை பற்றி பல காணொளிகளை பேச்சாடல் உரையாடல் மூலம் வெளியிட்டிருக்கிறார் அண்ணன் மா செந்தமிழன் அவர்கள். அவருடைய காணொளிகள் அனைத்தும் செம்மை மரபு பள்ளி என்ற யூடியூப் வலைதளம் மூலம் காணலாம். அதை கண்டு வாழ்வியலை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வாழ்வியலை நாம் மாறாத வரை இது போன்ற மரணங்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்த கட்டமாக, இப்படி ஒரு நேர்மையான மனிதர் ஏன் அரசியலில் வெல்ல முடியவில்லை? அதிகபட்சம் ஒரு எதிர்க்கட்சி தலைவராகத்தான் அவரால் ஆக முடிகிறது. அதனுடைய காரணம் என்ன? இன்றைக்கு 60 ஆண்டு காலமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திராவிட ஆட்சி என்பது ஊழலை மக்கள் மயப்படுத்தியதுதான் அதனுடைய மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. ஒருவர் நல்லவராக இருக்கலாம், ஆனால் அரசியல் என்று வரும்பொழுது வாக்கிற்கு எவ்வளவு பணம் கொடுக்கிறீர்கள் என்ற நோக்கத்தில்தான் மக்கள் ஒவ்வொருவரும் காத்திருக்கின்ற மனநிலையை ஏற்படுத்தி இருக்கிறது திராவிட ஆட்சி. அதன் காரணமாகத்தான் இவர் நேர்மையான மனிதர், அனைவருக்கும் உதவி இருக்கிறார், இலவசமாக பல செயல்களை எந்தவித எதிர்பார்ப்புகளும் இன்றி செய்திருக்கிறார். இருந்த போதிலும் தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சராக அவரால் ஆக முடியவில்லை. காரணம், வாக்கிற்கு திராவிட அந்த கட்சிகள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் கொடுக்கக்கூடிய தொகையை இவரால் தமிழ்நாடு முழுக்க கொடுக்க முடியவில்லை. அவ்வளவு காசு அவர் இல்லையே. அப்படி அவர் கொடுத்து வந்திருந்தாலும் அவ்வளவு ஒரு ஊழல்வாதியாகத்தான் இருந்து மக்களுக்கு பணம் கொடுக்க முடியுமே தவிர தன்னுடைய சொந்த காசில் ஒருவர் மக்களுக்கு பணம் கொடுத்து வாக்கு வாங்கி முதலமைச்சர் ஆகவே முடியாது. இந்த சூழலை தமிழ்நாட்டில் உருவாக்கி இருக்கிறார்கள். இன்றைக்கு மக்கள் கூட்டம் வெள்ளம் வெள்ளமாக அவருடைய தொண்டர்கள் எல்லாம் சென்று கொண்டு அவரை பார்த்து அவரால் பலனடைந்தவர்கள் அவரை பற்றி ஊடகங்களில் தொடர்ச்சியாக சொல்லிய வண்ணம் இருக்கிறார்கள். இப்படியெல்லாம் சொல்லும் பொழுது ஒரு அவங்களுடைய தொண்டர்கள் ஒரு கிளர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு சென்னையை நோக்கி படையெடுத்திருக்காங்க. இப்ப இதுல இருந்து நாம் என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நேர்மையான மனிதரை அடையாளம் காண தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும். தெரியாத வரை தமிழ்நாட்டினுடைய நிலையை மாற்றவே முடியாது. இன்றைக்கு மக்கள் ஊழல் மயம் ஆகி இருக்கிறதை ஒரு தலைமுறை கடந்து விட்டது. வருகின்ற தலைமுறையாவது, இன்றைக்கு பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருக்கிற மாணவர்களாவது எதிர்காலத்தில் ஊழலற்ற ஒரு நியாயமான ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்றால் மக்கள் ஊழல்வாதிகளை வெறுக்க வேண்டும். வாக்கிற்கு பணம் பெறுவதை தன்னல குறைவாக கருத வேண்டும். அவ்வாறு கருதினால் மட்டும்தான் இந்த நிலையிலிருந்து நாம் மாற முடியும். நன்றி, வணக்கம்.